வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ட சிறப்பா பாசிட்டிவா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி வெறும் ஒரு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல கொடுத்துருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் performance தான் நிஃப்டி மட்டும் இல்லாம வைடா நம்ம மார்க்கெட்டே டெலிவர் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதே ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்கை இன்னைக்கு டே எண்ட்லேயும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. போர்ட்ஃபோலியோவும் இன்னைக்கு டேல ஒரு பச்சையில் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இது தொடருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நிஃப்டி ஏறுது இறங்குது அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் நமக்கு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் அப்பப்போ வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டாலே போதுமான ஒன்று அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாட்டாக இருக்குது. ஸோ ஏற்படும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அங்கங்கே நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஓப்பன் ஆகும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்படி சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சிறப்பாக வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்மளும் ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல நம்ம Tata குழும பங்குகள் பற்றியான அப்டேட் வந்து பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது டிசிஎஸ் தான். ஸோ டிசிஎஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கெட்ட செய்தி தொடர்ந்து வந்து வந்துட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இந்த லேபர் கமிஷனர் கூப்பிட்டு அதுக்கு வந்து போகலை, இன்னொரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த லே ஆஃபில் வந்து தலையிடுது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பன்னெண்டாயிரம் பேர் லே ஆஃபு, ஸோ ஏஐயோட இம்பேக்ட் அப்படி இப்படின்ட்டு போட்டு இந்த கம்பெனியை சுற்றி நெகட்டிவ் நியூஸாக வந்துட்டு இருக்கு. பட் இந்த மாதிரியான தரமான கம்பெனிஸை கன்சிடர் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் கிடைக்குமான்ட்டு வந்து தெரியல. ஸோ இப்போ இன்னொரு ஒரு இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்ப்ளாயி வந்து சும்மா ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வச்சுட்டு டிசிஎஸோட வாசலில் பிளாட்ஃபார்மில் வந்து படுத்துட்டதா ஒரு செய்தி வந்திருக்கு. இது இன்ஸ்டாகிராமில் பெரிய அளவுக்கான ட்ரெண்டிங்கும் வந்திருக்கு. ஸோ இதனால இப்போ அது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. என்ன ரீசன்னு பார்க்கும்போது அன்ஆத்தரைஸ்டு லீவ் எடுத்த ஒரு காரணத்தினால அவருடைய சம்பளத்தை பிடிச்சிட்டாங்க, ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதனால எங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா நான் என்னங்க பண்ணுறது, பிளாட்ஃபார்மில் தான் படுக்கணும் அப்படின்ட்டு படுத்துட்டார் மனுஷன். ஸோ இப்போது இது நிர்வாகத்து வரைக்கும் போய், ஸோ நிர்வாகம் பார்த்திங்கன்னா அவருக்கு தேவையான அக்கமடேஷனை நாங்கள் பண்ணுவோம், பாலிசி படி இருக்கிற ரூல்ஸை தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு கம்பெனி தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த லீவ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம அவங்க அப்ரூவ் பண்ணாமல் நம்ம லீவ் எடுத்துட்டோம்னா அதை வந்து அப்ஸ்காண்டாக வந்து ரைஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த அன்இன்ஃபார்ம்டு லீவும் பார்த்தீங்கன்னா மூணு நாட்களுக்கு மேலே போச்சுன்னா அன்இன்ஃபார்ம்டு லீவாக வந்து அதாவது அப்ஸ்காண்டாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது என்னுடைய ஆஃபீஸில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி உங்களுடைய கம்பெனிஸ்லேயும் சில ரூல்ஸ் எல்லாம் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரூல்ஸை பேஸ் பண்ணி கம்பெனி வந்து இப்படி பண்ணியிருக்கு. மேபி நம்ம வந்து இந்த மாதிரி மூணு நாட்களுக்கு மேலே அன்இன்ஃபார்ம் பண் இன்ஃபார்ம்டு லீவ் எடுத்தோம்னா ஸோ சேலரியை வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த மாதம் செக்கில் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க எங்கள் ஆஃபீஸில். ஸோ இங்கே எப்படின்னுலாம் எனக்கு தெரியல. ஸோ இங்கேயும் அதே மாதிரியே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் எப்படியோ வந்து கம்பெனி அந்த நபருக்கு அக்கமடேஷன் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தில் டிசிஎஸ் இப்போது சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி தான் இதுக்குள்ளே வந்து குதிச்சிருக்கோம். ஸோ நம்ம பிளான் மேபி கீழே இறங்குச்சுன்னா எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்தது Tata இன்வெஸ்ட்மெண்ட் கிட்ட இருந்த update one is to ten stock split பண்ண போகிறதான் அப்டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு ஸ்டாக் பத்து ஸ்டாக்காக வந்து மாறப்போகுது. மேபி இதெல்லாம் யாராச்சும் ஒரு நல்ல ஒரு பாட்டமில் வாங்கியிருந்தா அவங்களுக்கு இது பெரிய ஒரு இனிப்பான ஒரு செய்தி. பட் இப்போது இதெல்லாம் பெரிய ஒரு செய்தி இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸ்ப்ளிட்டுக்காக போனஸ்க்காக வாங்குறதெல்லாம் அர்த்தமே இல்லாத ஒரு விஷயம் என்னுடைய பார்வையில். நெக்ஸ்ட்டு ஸோ இந்த PAN two point O project L T I Mindtree பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த PAN two point O project இப்போது எல்டிஐ மைண்ட்ரிக்கு கிடச்சிருக்கு. பதினெட்டு மாதத்தில் இதை லைவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறைய பேர் வந்து இந்த ப்ரோட்டீன் அந்த கவர்மெண்ட் அந்த பங்கை வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ப்ரோட்டீன் இப்போவும் பார்க்கும்போது ஒரு இறக்கத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ரோட்டீனோட மெயின் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இந்த பேன்ல இருந்து தான் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த PAN two point O project அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பின் மத்தியில் அந்த ப்ராஜெக்ட் அவங்க கையை விட்டு போனது ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸாக பார்த்து இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோட்டீன் பங்கை அடித்து கீழே தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இந்த பங்கை கேட்குறாங்க. ஏன்னா இந்த பங்கு ஒரு நல்ல கரெக்ஷனை வந்து கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட இருந்தது, இப்போ வெறும் எட்நூறுரூவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த PAN two point O project news வந்ததுக்கப்புறம் தான் இந்த பங்குல ஒரு பெரிய ஒரு கரெக்ஷனே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்குகள் பக்கமெல்லாம் நம்ம போய் நல்ல ஒரு டிப்பில் இருக்குன்ட்டு வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு good news வருமா, ஸோ இந்த ப்ராஜெக்ட்னால ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் நடக்குமாங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து செக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு சிக்னல் கிடச்சா மட்டும்தான் இது பக்கமெல்லாம் நம்ம திரும்ப முடியும். அது மட்டும் இல்லாமல் வேல்யூவேஷனும் ஃபேவராக இல்லை. ஸோ இதிலெல்லாம் போயிட்டு நம்ம எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ அடுத்தது காட்ஃப்ரை பிலிப்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் மட்டும் இல்லை, ஸோ போனஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்றுக்கு ரெண்டு கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காட்ஃப்ரை பிலிப்ஸ் பார்க்கும்போது net profit sixty four percent வந்து ரைஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் பார்க்கும்போது இரநூத்தி இருபத்தி மூணு கோடியாக இருந்திருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த காட்ஃப்ரை பிலிப்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க நான் வந்து இந்த பங்கை வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். பட் நான் வந்து எக்ஸிட் ஆகிட்டேன். இதை பல முறை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு பெரிய மிஸ்டேக்காகவும் நான் வந்து பார்க்குறேன். இது வந்து இந்த டுவெண்ட்டி டூ அந்த டைமில் வந்து பண்ண ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது. ஸோ அதை வந்து ஹோல்டு பண்ணியிருக்கணும். பட் இருந்தாலும் அந்த டைமில் தேவைப்பட்ட பணத்தின் காரணமாக இந்த பங்கை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. பட் அங்கேருந்து அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு பங்கு இப்போ கரண்ட்டாக ஒரு ஒன்பதாயிரம் ரூபா கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வரைக்கான ஒரு ஏற்றம் இந்த பங்குல கொடுத்துருக்கு. ஸோ இப்போ போனஸ் வந்து கொடுத்தாலும் கூட ஸோ முன்ன நான் வாங்கின விலைக்கு கூட இது வராது, அதையும் தாண்டி தான் அதிகமாக இருக்குது. எப்படியும் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இதோட ப்ரைஸ் இப்போ போனஸ்க்கு அப்புறமும் வந்து இருக்க போகுது. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு cigarette பங்காக இருக்குது. ஸோ இதே டைமில் ITC இரநூறுவா கிட்ட இருந்தது, இப்போ வெறும் நானூறுரூவா கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டும் cigarette கம்பெனி, பட் இது ஒரு சின்ன கம்பெனி, நல்லா ஏற்றிட்டாங்க. ITC ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி, அதை வந்து பெரிய அளவுக்கு ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பட் I T C இந்த அளவுக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கணும். மாறா காட்ஃப்ரை பிலிப்ஸ் ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதே I T C விஸ் இந்த காட்ஃப்ரை பிலிப்ஸ் அப்படின்னு தான் ஒரு வீடியோவே வந்து போஸ்ட் பண்ணோம். அதெல்லாம் இப்போ நான் ஹைடு பண்ணிட்டேன். பட் அப்படி தான் வந்து நம்ம டிஸ்கஸே பண்ணியிருந்தோம். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம் இதே மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் ஃபியூச்சரில் ஐடிசியில் ஏற்படுமான்ட்டு. பட் ஏற்படுறது ரொம்ப கஷ்டம் லார்ஜ் கேப்புங்கிறனால. அடுத்தது பார்க்கும்போது ஸோ சோனா பிஎல்டபிள்யூ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதோ இந்த கம்பெனியில் வந்து இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களில் ஏதோ ஒரு ப்ராப்ளம். ஏன்னா லாஸ்ட்டாக இந்த நிறுவனத்தோட தலைவர் வந்து இறந்துருந்தார். ஸோ இப்போ ஏதோ சொத்து பிரச்சனை போகிற மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருந்தேன். பட் அது என்னங்கிறத நான் இன்னும் பெருசாக இந்த நிறுவனத்தை ஃபாலோ பண்ணுறது இல்லை, அதனால் எனக்கு வந்து தெரியல. ஸோ லாஸ்ட்டாக ஒரு செய்தியும் நம்ம பார்த்தோம், சைனாவில் ஒரு ஜேவி வந்து பண்ணுறாங்க சோனா காம்ஸ்டார். அதே மாதிரி நார்த் அமெரிக்காவிலேருந்தும் உங்களுக்கு சரியான ஆர்டர்ஸ் வந்து கிடச்சிட்டும் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த நிறுவனமும் கொஞ்சம் மதிப்பீடு வகையில் கொஞ்சம் ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ பங்கும் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்ஷனை தான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் இந்த பங்கை வந்து நம்ம அப்படியே வந்து சைட் பை சைட் வந்து செக் பண்ணலாம். என்றைக்கு ஒரு நல்ல வேல்யூவில் நமக்கு கிடைக்குதோ, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிஇ இல்லை அதுக்கும் கம்மியாக வந்து நடந்து போச்சுன்னா ஸோ அந்த டைமில் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஸ்விங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக தான் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு நல்ல சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு இந்த சோனா பிஎல்டபிள்யூவை பொறுத்த வரைக்கும். மேபி ஷார்ட் டேர்ம்னா கூட அந்த ஃபோர் ஹண்ட்ரடை வந்து சூஸ் பண்ணலாம். பட் லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நல்ல வேல்யூவேஷனில் இந்த பங்கை வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த குவார்ட்டரில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஒரு இருபது கோடி இயர் ஆன் இயரில் குறைஞ்சிருக்கு. ஸோ போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நாற்பது கோடி கிட்டே இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ மார்ஜினும் பார்த்திங்கன்னா இந்த குவார்ட்டரில் இவங்களுக்கு குறைஞ்சுதான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. லாங் டேர்ம்னா டெஃபினட்டாக நம்ம நல்ல வேல்யூவில் வந்து பிக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து மாருதி சுசுகி கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. மாருதி சுசுகி பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிஎன்ஜி காரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் சிஎன்ஜி காரை பொறுத்த வரைக்கும் அந்த சிலிண்டர் வந்து பின்னாடி டெக்கிக்குள்ளே தான் வந்து இருக்கும். இப்போது அதை உடச்சி மாற்றி ஸோ இதை வந்து அந்த பாடி கூடயே வந்து இன்டகிரேட் பண்ணி கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நமக்கு பூட் ஸ்பேஸ் வந்து குறையாது, பூட் ஸ்பேஸ் அப்படியே தான் வந்து இருக்க போகுது. இந்த சிலிண்டர் இருக்கிறதே நம்ம பார்வைக்கு தெரியாத மாதிரி நல்லா வந்து கீழே தான் இதை வந்து பிளேஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சிஎன் சிஎன்ஜி கார்ஸோட சேல்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா நிறுவனங்களுக்கும் நல்ல பீக்கில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மாடல்ஸ் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ மாருதி சுசுகி பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறும். ஸோ பூட் ஸ்பேஸ் அதிகமாகும்போது இன்னும் வந்து பயர்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து இந்த காரை பிக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். So once Maruti Suzuki launch பண்ணிட்டாங்கன்னா தொடர்ந்து மற்ற நிறுவனங்களும் இதே மாடலில் லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சிஎன்ஜி பங்குகள் பற்றி நம்ம ஆஃப்டர்நூன் தான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இப்போ அதை ரிலேட்டடாக ஒரு பிக்கஸ்ட் ஒரு நியூஸ் பார்த்திங்கனாலும் இப்போ நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீ சிமெண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இயர் ஆன் இயரில் நூற்றி முப்பத்தொரு சதவீதம் ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்டர்லையும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து இம்ப்ரூவ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த சிமெண்ட்டோட டிமாண்டும் பார்க்கும்போது நாற்பது சதவீதம் கிட்ட க்ரோ ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா ஆஃப்டர்நூன் வந்து நான் படிச்சிருந்தேன். பட் அதை கொண்டு வரல. ஸோ சிமெண்ட்டோட தேவை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கணிசமான டிமாண்ட் வந்து உருவாயிட்டு இருக்கிறதாவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ ஏசிசி ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி கன்சிடர் பண்ணியாச்சு லாஸ்ட் ஒரு ஒன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுங்கிற ஒரு ரேஞ்ச் கிட்ட. மேபி திரும்பவும் நெக்ஸ்ட் ஒரு டிப் வந்ததுன்னா அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டில் தான் அதை வந்து கன்சிடர் பண்ண முடியும். ஸோ மேபி வந்ததுன்னா நான் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது ஸோ மேரிகோவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ மேரிகோவோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி பதிமூணு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எட்டு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் உயர்வடைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி எஃப்எம்சிஜி ரிசல்ட்டு நல்லா இருக்காது ஆ ஊன்ட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. வால்யூம் க்ரோத் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நைன் பர்சன்ட் வந்து வால்யூம் க்ரோத் ஏற்பட்டிருக்கு. பட் இந்த கொப்பரை தேங்காவோட ப்ரைஸ் வந்து உயர்ந்த ஒரு காரணத்தினால ஸோ இந்த பேராஷூட்டில் மட்டும் மார்ஜின் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அது வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது போக இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பங்களாதேஷ் நல்லா க்ரோ ஆயிருக்கு. மிடில் ஈஸ்ட் கல்ஃப் கண்ட்ரிஸ் பிஸ்னஸும் நல்லா க்ரோ ஆயிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதனால ரெவன்யூவும் கணிசமாக உயர்ந்திருக்கு, லாபமும் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா அமெரிக்கா கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கம்பெனிஸ், அதாவது இந்த அனலிஸ்ட் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வந்து போட்டுகிட்டே தான் இருக்க போகிறாங்க. பட் நமக்கு ஒரு பெட்டரான ஒரு லெவல் வரும்போது அந்த பங்கை கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்ம திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.